என் பெயர் அஞ்சலி. நான் மதுரைக்கு அருகில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தை சேர்ந்தவன். அப்போது எனக்கு முப்பத்தைந்து வயது. எனக்கு பதினேழு வயதுடைய ஒரு மகள் இருந்தாள். என் கணவர் பெயர் ராகேஷ். அவர் ஆட்டோ ஓட்டி வந்தார். என் கணவருக்கு எப்போதும் ஒரு மகன் வேண்டும் என்ற ஆசை இருந்தது. ஆனால் என் மகள் பிறந்தபோது மருத்துவர்கள் என்னால் மீண்டும் தாயாக முடியாது என்று கூறினர். குழந்தையும் நானும் உயிர் பிழைத்தது, அதுவே போதும். என் கணவர் எல்லோருக்கும் முன்னால் இவர்கள் இருவராலும் எனக்கு எந்த பயனும் இல்லை என்று கூறிவிட்டார். எனக்கு ஒரு மகன் பிறந்து என் வாழ்க்கைக்கு ஆதரவாக இருப்பான் என்று நினைத்துதான் நான் சீக்கிரம் திருமணம் செய்து கொண்டேன். ஏனெனில் எனக்கு சகோதரர்கள் இல்லை. ஆனால் இந்த பெண் என் எல்லா எதிர்பார்ப்புகளையும் உடைத்து விட்டாள். இப்போது நான் இவளை விட்டுவிட்டு இன்னொரு திருமணம் செய்வேன். ஆனால் பனிரெண்டு வருடங்கள் ஆகிவிட்டன. என் கணவர் இன்னும் என்னை விட்டு போகவில்லை. என் கணவர் என்னை விட்டு போகாததற்கு காரணம் அவருக்கு யாரும் தங்கள் மகளை திருமணம் செய்து கொடுக்க மாட்டார்கள் என்பது அவருக்கு தெரியும். அவர் அவரது தெரு மற்றும் உறவினர்கள் மத்தியில் பொறுப்பற்ற மனிதராக இருந்தார். அவர் தனது ஆட்டோவையும் விற்றுவிட்டார். நான் வீட்டில் துணிகளை தைத்து குடும்பத்தை நடத்தினேன். சில சமயங்களில் அவர் எங்கிருந்தாவது கொஞ்சம் பணம் கொண்டு வருவார். ஆனால் அவருக்கு நிரந்தரமான வருமானம் இல்லை. நிச்சயமாக யாராவது தங்கள் மகளை திருமணம் செய்து கொடுத்தால் வருமானம் என்ன என்று கேட்பார்கள். மேலும் முதல் மனைவியை ஏன் விவாகரத்து செய்தார் என்பதையும் பார்ப்பார்கள். என் மகள் டிம்பிள் இப்போது என் உயரத்திற்கு வளர்ந்திருந்தாள். அவள் மிகவும் அழகாகவும் மெலிதாகவும் வெள்ளையாகவும் இருந்தாள். எங்கள் குடும்பத்திலேயே இவ்வளவு வெள்ளையாக இருந்த முதல் பெண் அவள். ஆனால் என் மகள் மிகவும் அப்பாவி. ஏனெனில் எனக்கு ஒரே ஒரு மகள், இனிமேல் குழந்தை பிறக்காது என்று நினைத்து நான் அவளை எப்போதும் என் மார்போடு அணைத்து வைத்திருந்தேன். அவளுக்கு ஏதாவது ஆகிவிட்டால் நான் குழந்தை இல்லாதவளாகி விடுவேன் என்று நினைத்து நான் அவளை தேவைக்கு அதிகமாக பாதுகாப்பாக வளர்த்தேன். அதன் விளைவாக அவள் தேவைக்கு அதிகமாக அப்பாவி ஆகிவிட்டாள். அவளுக்கு எந்த விஷயமும் தெரியாது. நான் அவளை பெண்களோடு விளையாட அனுப்ப மாட்டேன். அதனால் அவளுக்கு யாருடனும் நட்பு இல்லை. அவள் தெருவில் உள்ள பெண்களுடன் அதிகம் நேரம் செலவிடவில்லை. நான் அவளை திருமணங்களுக்கு அழைத்து செல்ல மாட்டேன். ஏழைகளான நமக்கு வேறு என்னதான் வெளியில் செல்ல வாய்ப்பு கிடைக்கும். என் மகள் கொஞ்சம் பெரியவளானதும் என் கணவர் அவளிடம் அதிக அன்பு காட்டத் தொடங்கினார். ஆனால் அதற்கு முன்பு அவர் அவளை துரத்தி, உன்னால் உன் தாய் குழந்தை இல்லாதவளாகிவிட்டாள், என் மகன்கள் இந்த உலகிற்கு வருவதை இழந்தனர் என்று கூறினார். இதில் என் மகளுக்கு எந்த தவறும் இல்லை என்று நான் சொன்னேன். ஆனால் அவர் அவளை வெறுத்தார். அவளை கேலி செய்தார். அவளை எங்கும் தன்னுடன் அழைத்து செல்ல மாட்டார். அவளை தன் மகள் என்று கருதவில்லை. அவள் தலையில் அன்பாக ஒரு கை கூட வைக்க மாட்டார்.
ஆனால் ஒரு நாள் நான் ஆச்சரியப்பட்டேன். அவர் என் மகளுக்கு அருகில் அமர்ந்து அவளிடம் மிகவும் அன்பாக பேசிக் கொண்டிருந்தார். நான் இரண்டு மூன்று நாட்களுக்கு நகரத்திற்கு செல்கிறேன், உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். என் மகள் ஆச்சரியமாக தெரிந்தாள். அவள் ஒரு பொருளை கூறிவிட்டு தன் அறைக்குள் சென்றாள். நான் என் கணவரிடம், இப்போதெல்லாம் மகளிடம் அதிக அன்பு காட்டுகிறீர்கள் என்று சொன்னேன். அதற்கு அவர், இவள்தான் நம்முடைய எதிர்காலத்திற்கான ஆதரவு என்பதை நான் இப்போது உணர்ந்துள்ளேன். நான் உனக்கு அநீதி செய்யவில்லை, கடவுளுக்கு அநீதி செய்தேன். இவள் என் மகள், நான் இவளை மிகவும் நேசிப்பேன் என்றார். இதை கேட்டதும் என் கண்களில் கண்ணீர் வந்தது. நான் அவரிடம், இப்போது மகள் வளர்ந்து விட்டாள். இரண்டு மூன்று வருடங்களில் அவளுக்கு திருமணம் ஆகிவிடும். பிறகு அவள் நம்மை விட்டு போய்விடுவாள். ஆனால் நீங்கள் இத்தனை வருடங்கள் வீணடித்து விட்டீர்கள். அவள் எவ்வளவு அழகான குழந்தை. அவள் சிறியவளாக இருந்தபோது உங்கள் பின்னால் வந்து அப்பா அப்பா என்று அழைப்பாள். நீங்கள் அவளை ஒரு முறை கூட மார்போடு அணைத்ததில்லை. இதை கேட்டதும் என் கணவரின் கண்களிலும் கண்ணீர் வந்தது. நான் உண்மையிலேயே நிறைய நேரத்தை வீணடித்து விட்டேன். ஆனால் இப்போது கூட காலம் கடந்து விடவில்லை என்று அவர் கூறினார். என் மகள் மிகவும் சிறியவளாக இருந்தபோது அவர் கோபத்தில் அவளுக்கு ஏதாவது தீங்கு செய்து விடுவாரோ என்று நான் அவளை அவளுடைய அப்பாவுடன் தனியாக விடமாட்டேன். ஆனால் இப்போது அவர் தன் மகளிடம் உண்மையாகவே அன்பு காட்ட தொடங்கிவிட்டார் என்று நான் உறுதியாக நம்பினேன். இறுதியாக அவர் அவளது சொந்த அப்பா, மாற்றான் தந்தை அல்ல. எங்கள் நாட்கள் இப்படியே கழிந்தன. அப்பாவும் மகளும் மிகவும் நெருங்கி வந்தனர். அவர்கள் ஒருவருக்கொருவர் செலவழிக்காத அந்த தருணங்களை இப்போது செலவழித்தனர். அவர் என் மகளை தன்னுடன் சந்தைக்கு அழைத்துச் செல்வார். அவளுக்கு பரிசுகளையும் கொண்டு வருவார் மற்றும் சாப்பிட ஏதாவது ஒரு பொருளை நிச்சயம் கொண்டு வருவார். எனக்கு இப்போது ஒரு வேலை கிடைத்தது. அது ஒரு டெய்லரிங் சென்டர். அங்கு நான் துணிகளை தைப்பேன். ஒரு சூட்டுக்கு நல்ல பணம் கிடைக்கும். வீட்டில் துணிகளை தைத்தால் வீட்டு வேலைகளில் மூழ்கி விடுவேன். ஆனால் அந்த சென்டரில் என் மனம் வேலையிலேயே இருக்கும். முதலில் நான் இந்த வேலையை செய்ய மறுத்துவிட்டேன். ஆனால் இப்போது என் கணவர் வீட்டில் இருப்பதால் என் மகளை கவனித்துக் கொள்கிறார் என்று நினைத்தேன். ஒரு இளம் பெண்ணை வீட்டில் தனியாக விட்டுவிட்டு போக முடியாது. ஆனால் இப்போது வீட்டின் நிலைமை வேறு மாதிரி இருந்தது. அதனால் நான் இந்த வேலையை செய்ய முடிவு செய்து தினமும் வேலைக்கு செல்ல ஆரம்பித்தேன். மாலையில் நான் திரும்பி வரும்போது என் மகள் தினமும் மகிழ்ச்சியுடன், இன்று அப்பா இதை வாங்கி வந்தார், இன்று அவர் எனக்கு துணி கொண்டு வந்தார், இன்று நாங்கள் வெளியில் சுற்ற சென்றோம் என்று சொல்வாள். ஆனால் சில நாட்களாக என் மகள் என்னிடம் இந்த விஷயங்களை சொல்லவில்லை. அவள் எங்கோ தொலைந்த மாதிரி இருந்தாள். இப்போதெல்லாம் அப்பாவுடன் வெளியில் ஏன் போவதில்லை என்று கேட்டேன். அதற்கு அவள் போகிறேன் என்று சொன்னாள்.
அப்படியானால் நாள் முழுவதும் என்ன செய்தீர்கள் என்று ஏன் என்னிடம் சொல்லவில்லை? நான் வேலை செய்து கொண்டே இருக்கிறேன். நீங்கள் இருவரும் சந்தோஷமாக இருக்கிறீர்கள். என்னிடம் சொல்லுங்கள். குறைந்தபட்சம் அதை கேட்டு நான் மகிழ்ச்சி அடைவேன் என்று சொன்னேன். நான் என் மகளிடம் சிரித்து கொண்டே பேசினேன். ஏனெனில் நான் அவளுக்காக மகிழ்ச்சியாக இருந்தேன். ஆனால் அவள் கொஞ்சம் கூட மகிழ்ச்சியாக தெரியவில்லை. பிறகு என் மகள் உடல்நிலை சரியில்லாமல் இருக்க ஆரம்பித்தாள். சில சமயங்களில் என் இடுப்பு வலிக்கிறது என்பாள். சில சமயங்களில் என் கால்கள் வலிக்கிறது என்பாள். அவளுக்கு என்ன ஆகிறது என்று எனக்கு புரியவில்லை. எங்கள் கிராமத்தில் ஒரே ஒரு டாக்டர் இருந்தார். அவரிடம் பேசிய போது, பெண் வளர்ந்து வருகிறாள், அதனால் இதெல்லாம் நடக்கும், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், வலி மாத்திரைகளை கொடுத்து பால் கொடுங்கள், சரியாகிவிடும் என்றார். நான் சரி என்று சொல்லிவிட்டு அந்த விஷயத்தை அதிகம் கவனத்தில் கொள்ளவில்லை. ஒரு விசித்திரமான விஷயம் என்னவென்றால், இப்போதெல்லாம் என் கணவர் மகிழ்ச்சியாக இருந்தார். அவர் மனநிலையும் நன்றாக இருந்தது. அவர் என்னுடன் சண்டை போட்டும் பல நாட்கள் ஆகிவிட்டன. வீட்டிற்கு பணமும் கொண்டு வந்தார். ஆனால் அவர் என்னிடமிருந்து விலகி ஓடினார். எங்களுக்கு இன்னும் அந்த அளவிற்கு வயதாகவில்லையே. அவர் அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தால் என்னுடனும் கொஞ்சம் அன்பை பகிர்ந்திருக்கலாம். தன் வாழ்க்கை முழுவதும் என்னுடன் சண்டை போட்டார். ஆனால் இப்போது நான் அவருக்கு அந்நியமானவள் போல விலகி ஓடினார். அந்த விஷயத்தில் நான் கொஞ்சம் ஆச்சரியப்பட்டேன். ஆனால் எனக்கு நிறைய வேலைகள் இருந்ததால் வேறு எதையும் சிந்திக்கவோ அல்லது செய்யவோ எனக்கு நேரம் இல்லை. ஒரு நாள் நான் என் கணவரிடம், நாம் நம் மகளுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்க்க வேண்டும் என்று சொன்னேன். இப்போதே வா என்று அவர் கேட்டார். நான் மாப்பிள்ளை பார்த்து திருமணம் செய்து வைக்க ஒன்று இரண்டு வருடங்கள் ஆகிவிடும். திருமணமும் இளம் வயதிலேயே நடக்க வேண்டும். நாமும் இன்னும் இளமையாக இருக்கிறோம். கடவுளின் அருளால் நம் மகளும் இளமையாகிவிட்டாள். நாம் அவளை வேலைக்கு அனுப்ப போவதில்லை. வேலை எதுவும் செய்ய வேண்டாம் என்றால் திருமணம் செய்து வைக்கலாமே என்று சொன்னேன். என் கணவர், இல்லை, இப்போதெல்லாம் வேண்டாம். இவள் இன்னும் மிகவும் சிறியவள். அவள் இருபது வயது ஆகும் வரை அவளுக்கு திருமணம் செய்ய மாட்டேன் என்றார். நான் இருபது வயது என்பது அதிகம், பதினெட்டு வயது போதும் என்று சொன்னேன். அதற்கு அவர், இல்லை, ஒரு பெண் அறிவாளியாக ஆகும் வரை அவளுக்கு திருமணம் செய்யக்கூடாது. அதற்கு முன்பு அவளுக்கு திருமணம் செய்வது அநீதி என்றார். நான் என்னை பற்றியும் யாராவது இப்படி நினைத்திருக்கலாமே, நீங்கள் எனக்கு பதினாறு வயதிலிருந்தே அநீதி இழைக்க தொடங்கிவிட்டீர்கள் என்று சொன்னேன். அவர், நாங்கள் படிப்பறிவில்லாதவர்கள், எங்களுக்கு யாரும் அறிவுரை சொல்லவில்லை. எங்கள் பெற்றோர்களும் எங்களைப் போலவே இருந்தனர். ஆனால் இப்போது நாம் உலகத்தை பார்த்து விட்டோம். அதனால் நாமும் அப்படி ஒரு முடிவை எடுக்க மாட்டோம். மேலும் நமக்கு ஒரே ஒரு மகள்தானே, என்று என் கணவர் இதை மிகவும் அன்பாக சொன்னார். இல்லை என்றால் தன் வாழ்நாள் முழுவதும் உன்னால் ஒரு மகள் மட்டுமே பெற முடிந்தது. அதற்கு பிறகு குழந்தை பிறக்கவில்லை. நான் என்ன செய்வது? இவள் என் தலைமுறையை வளர்க்கப் போவதில்லை. இவள் என் செலவை கூட்டிவிட்டு தன் வீட்டிற்கு போய் விடுவாள் என்று இதை எனக்கு ஒரு கேலியாகவே சொல்லியிருந்தார். என் கணவர் என் மனதை மிகவும் புண்படுத்தினார். ஆனால் அவர் என் மகளின் தந்தை என்று நினைத்து நான் அவரை மன்னித்து விட்டேன். ஆனால் ஒரு நாள் அவர் அப்படி ஒரு காரியத்தை செய்வார் என்று எனக்கு தெரியாது. அதற்காக நான் அவரை மன்னிக்கவே மாட்டேன். ஒரு நாள் காலை என் மகளின் உடல்நிலை சரியில்லை என்று தோன்றியது. பிறகு மதிய வேளையில் அவள் மயங்கி விட்டாள். நான் அவளை மருத்துவரிடம் அழைத்துச் சென்றேன். அவர் சொன்னதை கேட்டு நான் ஆச்சரியப்பட்டேன். என் மகள் அப்படிப்பட்டவள் இல்லை என்று நான் சொன்னேன். அதற்கு அவர், உங்கள் மகளுக்கு நடக்கக்கூடாத ஒன்று நடந்துவிட்டது என்றார். நான் என் மகளை வீட்டிற்கு அழைத்து வந்து அவள் முகத்தில் அறைந்து, நீ யாருடனாவது காதல் வைத்திருக்கிறாயா என்று கேட்டேன். அவள் என் காலில் விழுந்து அழுதாள். நான் அப்படி எதுவும் செய்யவில்லை என்று சொன்னாள். பிறகு அவள் என்னிடம் ஒரு விஷயத்தை சொன்னாள். அதை கேட்டதும் என் தலையில் வானம் இடிந்து விழுந்தது போலவும், என் கால்களுக்கு அடியில் பூமி இல்லை என்பது போலவும், உலகத்தின் அனைத்து கற்களும் என் மீது விழுவது போலவும் இருந்தது. என் கண்கள் கலங்கின. நான் என்னை அறையில் அடைத்துக் கொண்டேன். இரண்டு மணி நேரம் கழித்து வெளியே வந்து என் மகளிடம், நீ பொய் சொல்லவில்லையே என்று கேட்டேன். அவள், நான் உண்மையைத்தான் சொல்கிறேன் அம்மா, என்னை நம்புங்கள் என்று சொன்னாள். பிறகு அன்றிரவு நான் என் மகளை என் அறையில் படுக்க வைத்தேன். என் கணவர், இவளை ஏன் இங்கே படுத்து வைத்திருக்கிறாய், இவளுக்கு தனி அறை இருக்கிறதே என்று கேட்டார். நான் இப்போது இவள் இங்கேதான் தூங்குவாள் என்று சொன்னேன். அப்படியானால் நான் எங்கே போவது என்று அவர் கேட்டார். நான் உங்களுக்கு எங்கே வேண்டுமோ அங்கே போங்கள் என்று சொன்னேன். என் கணவர், உனக்கு என்ன ஆனது, ஏன் இப்படி முகம் வைத்துக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். நான் நான் முகம் கோணவில்லை, என் மகளை அணைத்துக் கொண்டுதான் தூங்கினேன் என்று சொன்னேன். அப்போது கூட என் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. அடுத்த நாளிலிருந்து நான் வேலைக்கு செல்வதை நிறுத்திவிட்டு மீண்டும் வீட்டிலேயே துணிகளை தைக்க ஆரம்பித்தேன். என் கணவர், ஏன் வேலைக்கு போகவில்லை என்று கேட்டார். நான் வேலையை விட்டு விட்டேன் என்று சொன்னேன். இதை கேட்டு அவர் மிகவும் ஆச்சரியப்பட்டார். இவ்வளவு நல்ல வேலையை ஏன் விட்டு விட்டாய் என்று கேட்டார். நான், ஆமாம், நான் விட்டு விட்டேன். மேலும் உங்களுக்கு என்ன, எனக்கு விருப்பம் இல்லை, அதனால் விட்டு விட்டேன் என்று சொன்னேன். நாட்கள் இப்படியே கழிந்தன. என் மகளின் உடல்நிலை சரியானது. நான் வீட்டில் வேலை செய்ததால் எனக்கு நிறைய நஷ்டம் ஏற்பட்டது. எங்கள் வீட்டின் நிலைமை மீண்டும் மோசமானது. என் கணவர் மீண்டும் பொருட்கள் வாங்குவதை நிறுத்திவிட்டார். இப்போது நான் என் மகளை வெளியில் எங்கும் செல்ல அனுமதிப்பதில்லை.
ஒரு இரவு நான் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்தேன். நான் சமைத்து முன்னரே சமையலறையில் வைத்து விட்டேன். என் மகள் என்னை எழுப்பி, அம்மா பசிக்கிறது, வாருங்கள் சாப்பிடுவோம் என்றாள். என் கணவரும் வெளியே அமர்ந்திருந்தார். நாங்கள் அனைவரும் சேர்ந்து சாப்பிட்டோம். அதன் பிறகு நான் எங்கு இருக்கிறேன் என்று எனக்கு தெரியவில்லை. நள்ளிரவில் என் கண் விழித்த போது என் மகள் என் அருகில் இல்லை என்பதை கண்டு என் கால்களுக்கு அடியில் உள்ள நிலம் அதிர்ந்தது. நான் உடனடியாக எழுந்து குளியல் அறைக்கு சென்றேன். ஒருவேளை அவள் குளியல் அறையில் இருப்பாளோ என்று. ஆனால் அங்கும் அவள் இல்லை. இதன் பிறகு நான் ஒரு காட்சியை பார்த்தேன். அது என் கால்களுக்கு அடியில் உள்ள நிலத்தையே அதிர வைத்தது. என் மகள் அவளது அறையில் தூங்கிக் கொண்டிருந்தாள். என் கணவர் கட்டிலில் அமர்ந்திருந்தார். நான் அவரை சில வினாடிகள் பார்த்தேன். ஏன் பைத்தியம் போல் முறைத்துக் கொண்டிருக்கிறாய் என்று அவர் கேட்டார். பிறகு போய் தூங்கு, இங்கிருந்து போ என்றார். அவர் உணவில் தூக்க மாத்திரையை கலந்திருந்தார். இல்லை என்றால் எனக்கு இப்படி மயக்கம் தரும் தூக்கம் ஒருபோதும் வந்திருக்காது. என் மகள் எப்போது எழுந்து சென்றாள் என்பது எனக்கு தெரியவில்லை. காலையில் என் மகளுக்கு காய்ச்சல் இருந்தது. அவளுக்கு நினைவு இல்லை. நான் மிகவும் கவலை அடைந்தேன். தெருவில் உள்ள ஒரு பெண்ணை அவள் அருகில் உட்கார வைத்துவிட்டு என் மனதில் ஒரு முடிவை எடுத்தேன். நான் தெருவுக்கு சென்று ஒரு மண்வெட்டியை கடைக்காரரிடம் இருந்து வாங்கி வந்தேன். அன்று இரவு தெருவில் மின்சாரம் இல்லை. ஆனால் அது குளிர்காலம் என்பதால் அனைவரும் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்தனர். எல்லா இடமும் அமைதியாக இருந்தது. அதிகாலை எனக்கு சீக்கிரம் கண் விழித்தது. நான் என் வேலையில் மும்முரமாக இருந்தேன். ஆனால் திடீரென்று கதவு தாழ் திறக்கும் சத்தம் கேட்டது. கதவை திறப்பவர் ஒரு போலீஸ்காரர் அல்லது ஒரு கொள்ளையர் போல இருந்தார். அவர் மிகவும் மோசமான முறையில் தாழ் திறந்தார். நான் பயந்து விட்டேன். கதவை திறக்க வேண்டாம் என்று முடிவெடுத்தேன். என் மகளும் எழுந்தாள். அம்மா, என்ன நடக்கிறது? நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? முற்றத்தில் ஏன் குழி இருக்கிறது? அப்பா எங்கே என்று கேட்டாள். நான் அந்த மனிதனை அப்பா என்று அழைக்க தேவையில்லை என்று சொன்னேன். என் மகள் என்னை பார்த்ததும் அவளது வாயிலிருந்து அலறல் சத்தம் வந்தது. அவள் உங்கள் உடையில் என்ன ஒட்டி கொண்டிருக்கிறது என்று கேட்டாள். நான் பைத்தியக்காரி, நான் குளியல் அறையில் விழுந்து விட்டேன். அதனால் பல இடங்களில் காயங்கள் ஏற்பட்டுள்ளன. அதனால் தான் என் உடையில் இதெல்லாம் ஒட்டி கொண்டிருக்கிறது. நீ பயப்பட வேண்டாம், நான் உன் தாய் அல்லவா? நான் எல்லாவற்றையும் சரி செய்து விட்டேன் என்றேன். ஆனால் வெளியில் தொடர்ந்து கதவை தட்டும் சத்தம் கேட்டுக்கொண்டிருந்தது. அவள், கதவில் யார் இருக்கிறார்கள்? அவர்கள் ஏன் நம் வீட்டின் கதவை உடைக்கிறார்கள் என்று கேட்டாள். நான், உன் உடைமைகளை எடுத்துக்கொண்டு பக்கத்து வீட்டில் உள்ள ஆண்டி வீட்டிற்கு செல். நான் உன்னை அழைத்தும் வரும் வரை அங்கேயே இரு என்றேன். நான் மிகவும் பயந்து போய் அவளது சில உடைமைகளை மூட்டை கட்டி பக்கத்து வீட்டுக்கு அனுப்பினேன். அவள் என் நல்ல தோழி. நான் என் சேமிப்பு மற்றும் சேர்த்து வைத்த பணத்தை அவளிடம் கொடுத்தேன்.
நான் அவளிடம், என் மகள் உன்னிடம் இருக்கும் வரை அவளை மிகவும் நன்றாக கவனித்துக் கொள். தேவைப்பட்டால் அவளை சில நாட்களுக்கு வேறு இடத்திற்கு அனுப்பிவிடு. அவளை இங்கிருந்து அழைத்துச் செல். நீ எப்போதும் என் மகளை உன் மகனுக்கு பிடிக்கும் என்று சொல்வாய். அதனால் அவளை உன் மருமகளாக ஆக்கிக்கொள். அவளை எப்போதும் உன்னுடன் வைத்துக்கொள் என்றேன். நான் என்ன செய்தேன் என்பது என் தோழிக்கு தெரியும். ஒரு உண்மையான தோழியாக அவள் என் மகளை தன் சொந்த குழந்தையை விட அதிகமாக நன்றாக கவனித்துக் கொள்வதாக என்னிடம் உறுதியளித்து சென்றாள். இப்போது என் மகள் அவளிடம் இருந்தாள். என்னிடம் இழப்பதற்கு எதுவும் இல்லை. நான் வீட்டில் முற்றிலும் தனியாக இருந்தேன். மக்கள் தொடர்ந்து, சகோதரி கதவை திற, இல்லை என்றால் நாங்கள் கதவை உடைத்து விடுவோம் என்று சொல்லிக் கொண்டிருந்தனர். நான் கதவை திறக்காத போது அவர்கள் கதவை உடைக்க தயாரானார்கள். நான் பயந்திருந்தேன். ஆனால் நான் பயந்த காரியம் ஏற்கனவே நடந்துவிட்டது. நான் என் கண்ணீரை துடைத்து கொண்டேன். சிறிது நேரம் கழித்து கதவு உடைக்கப்பட்டது. போலீஸ் மற்றும் சில செய்தி சேனல் நபர்கள் உள்ளே வந்து முன்னால் இருந்த காட்சியை கண்டு ஆச்சரியப்பட்டனர். முற்றத்தில் தோண்டப்பட்டிருப்பதையும் அங்கிருந்து மண் ஈரமாக இருப்பதையும் கண்டதும் அவர்கள் விஷயத்தை புரிந்து கொண்டனர். பிறகு போலீஸ் மண்ணை அகற்றியதும் அங்கிருந்த அனைவரின் கண்களும் விரிந்தன. நான் எதுவும் நடக்காதது போல அப்படியே நின்றிருந்தேன். அவர்கள் என்னை ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தனர். ஒரு பெண் கான்ஸ்டபிள் என்னை பிடித்தாள். நான் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை என்று சொன்னேன். இந்த விஷயம் முழு தெருவிலும் பரவிவிட்டது. அவர்கள் மகள் எங்கே என்று கேட்டார்கள். நான் அவள் ஒருவனுடன் ஓடிவிட்டாள், அவள் எங்கே இருக்கிறாள் என்பது எனக்கு தெரியாது என்று பொய் சொன்னேன். நிச்சயமாக அவர்கள் என் மகளை கேள்வி கேட்கவோ அல்லது நான் என்ன செய்தேன் என்பதை அவள் அறியவோ நான் விரும்பவில்லை. மிகப்பெரிய கேள்வி என்னவென்றால், என் கணவர் எங்கே இருந்தார்? அவர் இருக்க வேண்டிய இடத்தில் தான் இருந்தார். ஏனென்றால் அவர் செய்த காரியத்திற்கு பிறகு அதுதான் அவருக்கு சரியான இடம். போலீஸ் என்னை அங்கிருந்து அழைத்து சென்றது. ஒவ்வொருவரும் நான் இந்த உலகத்தை சேர்ந்தவள் இல்லை என்பது போல, நான் யாராலும் எதிர்பார்க்க முடியாத ஒரு காரியத்தை செய்தது போல என்னை பார்த்தனர். ஆனால் அந்த நிலைக்கு என்னை தள்ளியது என் கணவர்தான். யாரும் என் அருகில் வரவில்லை. நான் மனிதன் இல்லை, ஒரு பேய் என்பது போல எல்லோரும் என்னை பார்த்து பயந்தனர். ஏனென்றால் நான் அப்படி ஒரு காரியத்தை செய்திருந்தேன். பக்கத்து கடைக்காரரிடமும் விசாரணை நடந்தது. அவர், எனக்கு மிகவும் கடினமான பொருள் தேவை, என் வீட்டில் சில வேலைகள் நடக்கின்றன என்று என்னிடம் சொன்னார். இந்த பெண் இப்படி செய்வாள் என்று எனக்கு எப்படி தெரியும் என்றார்.
தெருவில் உள்ளவர்களும் இவள் மிகவும் நல்ல பெண், தெருவில் உள்ள அனைவரின் உடைகளையும் தைப்பாள், நல்லவள், யாருடனும் சண்டை சச்சரவு இல்லை, இவளுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இல்லை, அவளுக்கு என்ன ஆனது என்று தெரியவில்லை, அவளது மகள் எங்கே என்பதும் எங்களுக்கு தெரியவில்லை என்றனர். என் தோழி, நான் அவளது தோழி, இதெல்லாம் எப்படி நடந்தது என்று எனக்கு தெரியாது என்று வாக்குமூலம் கொடுத்தாள். அவள் என் மகளை ஒரு இடத்தில் கொண்டு சேர்த்திருந்தது. அது எனக்கு அவள் செய்த ஒரு பெரிய உதவி. அதன் பிறகு ஒரு ஊடக பெண் என்னிடம் மிகவும் அன்பாக, நீங்கள் ஏன் இப்படி செய்தீர்கள்? உங்கள் சொந்த கணவரை கொன்று அவரை புதைப்பதன் மூலம் உங்களுக்கு என்ன கிடைத்தது என்று கேட்டாள். நான், எந்த பெண்ணும் ஏன் அப்படி செய்வாள்? நீ படித்தவள், இந்த நிலைக்கு ஒருவர் எப்படி வருவார்கள் என்று உனக்கு தெரியும். அந்த மனிதன் அதற்கு தகுதியானவன். அவர் இந்த நிலைக்கு தான் வருவார் என்று நான் சத்தியம் செய்திருந்தேன். ஏனென்றால் அவர் தன் மகளுடன் தவறான உறவு வைத்திருந்தார். என் மகளுடன் அசிங்கமான காரியங்களை செய்திருந்தார். அவர் அவளை நேசிக்கிறார் என்று நினைத்தேன். ஆனால் அவர் நேசிக்கவில்லை. அவருக்குள் இருந்த மிருகத்தனம் வெளிப்பட்டது. அதனால் தான் நான் அவரை கொன்றது சரியானது என்று சொன்னேன். இந்த விஷயம் வெளிவந்ததும் மக்களும் நீங்கள் செய்தது மிகவும் சரி என்று சொன்னார்கள். இந்த சமுதாயமும் யாருக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்பதை அறிய வேண்டும். இப்போது அனைவரும் எனக்கு ஆதரவாக இருந்தனர். நீங்கள் செய்தது மிகவும் நல்லது, இதை அனைவருக்கும் ஒரு பாடமாக ஆக்கிவிட்டீர்கள் என்று அவர்கள் கூறினர். இப்போது அனைவரும் அவர் எந்த வகையான தந்தை என்று யோசித்தனர். அவர் மாற்றான் தந்தை அல்ல, அவர் சொந்த தந்தை. இருந்தும் அவர் இந்த நிலைக்கு எப்படி வந்தார்? என் மீது வழக்கு தொடரப்பட்டது. தண்டனையை அனுபவித்த பிறகு சில வருடங்களுக்கு பிறகு நான் விடுவிக்கப்பட்டேன். நான் திரும்பி வந்தபோது என் மகள் தன் திருமண வாழ்க்கையில் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தாள். அவளுக்கு ஒரு அழகான மகனும் இருந்தான். நான் அவளிடம் அவனை மிகவும் நன்றாக வளர்க்க வேண்டும் என்று சொன்னேன். என் மகள் என்னை கட்டிப்பிடித்து அழுதாள். ஏனென்றால் அவள் செய்தித்தாள் மூலம் அனைத்தையும் அறிந்து கொண்டாள். நன்றி.